வணக்கம், big topic with Karthick MaayaKumar. நான் ஒரு தீவிர ஹிந்து அப்படின்னு இயக்குனர் rajamouli அவர்கள் இப்ப சொல்லியிருக்காங்க. ஆனா நான் ஹிந்து இல்லைன்னு சொல்லியிருக்காரு. முரண்பாடா இருக்குல்ல? இதை பத்தி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோல பேச போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். ஒரு இந்திய படத்துக்கு Oscar விருது கிடைச்சா செம்மையா இருக்கும்ல இந்த டைம்ல அப்படின்ற ஆசை நமக்கு அதிகமா இருக்கும். இந்த ஆசை நமக்கு இருக்கிறத விட இந்த படக்குழுவினர் இருக்காங்களே அவங்களுக்கு ரொம்ப அதிகமா இருக்கும். அதில் ஸ்பெசிஃபிக்காக ஒரு படக்குழுவை பத்தி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஆர் RRR இயக்குனர் rajamouli அவர்களோட பிரம்மாண்ட ப்ராஜெக்டா இது பார்க்கப்பட்டுச்சு. அதுவும் நம்ம இந்தியாவில் வசூல் வேட்டை நடத்தின படம் இதுதான். உலக அளவில் வசூல் வேட்டையை நடத்தின ஒரு இந்திய படமும் இந்த ட்ரிபிள் ஆர் தான். இதுக்கு முன்னாடி ஒரு சில படங்கள் வசூல் வேட்டை அதிகமாக பண்ணியிருந்தாலும் சமீபத்தில் நம்ம பார்த்து வியந்த அந்த மாதிரி படங்கள்ல இது முக்கியமான படம்னு சொல்லலாம். இந்த படம் சார்ந்த கலவையான விமர்சனங்கள் தான் வந்துச்சு. அதே நம்ம ஓப்பனாக ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அதான் டெக்னிக்கல் வைஸ் படம் சூப்பராக எடுத்திருக்காங்க, ஆனால் கண்டென்ட் அந்த அளவு ஸ்ட்ராங்காக இல்லாத மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க. கரெக்டான ஸ்டோரி லைன் இருந்தும் அதை ஸ்க்ரீன் பிளே கோட்டை விட்டு தான் பல பேருமே இந்த விமர்சனங்களை முன்வைக்க ஆரம்பிச்சாங்க. அதுவும் நம்ம rajamouli அவர்கள் படம் எடுத்தாலே படம் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டு பாருங்க. வழக்கம் போல என்னப்பா இந்த படத்துல இந்து மத குறியீடை பெருசா காட்டுவார்னு சொல்லிட்டு அதே மாதிரி குற்றச்சாட்டு இந்த ட்ரிபிள் ஆர் படத்துல பயங்கரமா முன்வைக்கப்பட்டுச்சுங்க. ஒவ்வொரு ஃப்ரேம் பை ஃப்ரேமா எடுத்து பல பேர் குற்றச்சாட்டுகளை அடுக்குனாங்க. இவ்வளோ விஷயங்களையும் தாண்டி வசூல் சாதனை பண்ண படம் தான் இந்த ட்ரிபிள் ஆர். அப்பேற்பட்ட இந்த படத்தை இந்த வாட்டி Oscar விருதுகளுக்காக பரிந்துரைக்கலாம், இந்தியா சார்பில் நம்ம அரசே பரிந்துரைக்கிற படமா இது இருக்கலாம்னு சொல்லிட்டு அந்த படக்குழு எவ்வளவோ ட்ரை பண்ணாங்க. ஆனா நம்ம இந்திய தேர்வுக்குழு என்ன பண்ணிட்டாங்க, ட்ரிபிள் ஆர் படத்தை நிராகரிச்சுட்டு இந்த செல்ல ஷோ அப்படின்ற ஒரு குஜராத்தி படத்தை ஆஸ்காருக்கு அதிகாரப்பூர்வமாக பரிந்துரைச்சிட்டாங்க. ஆனால் அதுவும் என்ன சொல்றது, ஏன்னா இந்த படம் சார்ந்து ஆயிரத்தெட்டு விமர்சனங்கள் முன் வச்சு கிட்டத்தட்ட நாமளே முகம் சுழிச்சு அதிருப்தி ஆகிற அளவுக்கு தான் இந்த படத்தை ஏன் தான் பரிந்துரைச்சோன்னு நாம ஃபீல் பண்ற அளவுக்கு போச்சு. ஏற்கனவே போன ஒரு படத்தை பேஸ் பண்ணி எடுத்த ஒரு படத்தை வச்சு எதுக்கு இப்ப திரும்ப பரிந்துரைச்சிருக்க மாதிரி ஆயிரத்தி எட்டு தலைவலி வந்துச்சுங்க. இது ஒரு பக்கம் விடுங்க. இந்த ஏமாற்றத்துல இருந்த ட்ரிபிள் ஆர் படக்குழு என்ன பண்றாங்க, சரி நாம இப்ப இந்த ஃபார் your consideration அப்படின்ற கேம்பெயினை ரன் பண்ணா என்ன அப்படின்னு யோசிச்சிருக்காங்க. கைவிட்டு போன வாய்ப்பு, ஏன்னா இந்தியன் கவர்மெண்ட் அஃபிஷியலாக அதை பரிந்துரைக்கல ட்ரிபிள் ஆர். ஆனா நாம கன்சிடரேஷன் கேம்பெயின் இருக்குல்ல, அதை வச்சு நம்ம படத்தை திரும்ப உள்ள கொண்டு போனா என்ன அப்படின்னு முடிவு பண்றாங்க. ஸோ இதுக்காக என்ன பண்றாங்கன்னா ஒரு லிஸ்ட்டை ரெடி பண்றாங்க. The best motion picture, அதை தாண்டி கிட்டத்தட்ட பதினான்கு கேட்டகரியில ட்ரிபிள் ஆர் படத்தை இவங்க நாமினேட் பண்றாங்க. அதாவது இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரியில வந்துருங்க. ஒரு நாடு அதிகாரப்பூர்வமா பரிந்துரைக்கிறது பார்த்தீங்களா, அதை தாண்டிய ஒரு கேட்டகரி தான் ஜென்ரல் கேட்டகரின்னு சொல்லுவோம். இதுல மட்டுமே பதினான்கு கேட்டகரியில ட்ரிபிள் ஆர் படம். Best director S S Rajamouli, best actor N T Rama Rao junior Ram Charan, best supporting actor Ajay Devgn, best original song Naatu Naatu, best original score M M Keeravani, best film editing Sreekar Prasad, best sound Raghunath Boloi ராகுல், best original screenplay story by V Vijayendra Prasad, screenplay by S S Rajamouli, additional dialogue by Sai Madhav Burra.
Best supporting actress Alia Bhatt, best cinematography K K Senthilkumar I S C, best production design Sabu Cyril, best costume design Rama Rajamouli, best makeup and hair styling Nalla Srinu Senapathi Naidu, best visual effects V Srinivas மோகன் விஎஃப்எக்ஸ் சூப்பர்வைசர். இந்த கேம்பெயினோட ஒரு பகுதியா நம்ம ராஜமௌலி அவர்கள் என்ன பண்றாப்புல, அமெரிக்காவுக்கு கிளம்பி போறாருங்க. அங்க இந்த ட்ரிபிள் ஆர் படத்தோட ஆஸ்கார் ப்ரொமோஷன் ஷோ ஒன்று நடந்திருக்கு. அதில் கலந்துக்கிட்டு அவர் பல விஷயங்களை வெளிப்படையாக சொல்லியிருந்தாரு, நிறைய விமர்சனங்களுக்கும் பதில் சொல்லியிருந்தாரு. அதில் முக்கியமான ஒரு விஷயம்தான் ஹிந்து, ஹிந்து தர்மம், இந்த ரெண்டுத்துக்கும் இடைப்பட்ட வித்தியாசத்தை பற்றி அவர் சொல்லியிருந்தாரு. ஆல்ரெடி தமிழகத்தில் மட்டும் இல்லை, இந்தியா முழுக்கவே ஹிந்துன்ற அந்த ஒரு டேர்மை பேஸ் பண்ணி யார் யார் என்னென்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில நம்ம ராஜமௌலி அவர்களும், தவிர்க்க முடியாத ராஜமௌலி அவர்களும் உள்ள சேர்க்கப்பட்டிருக்கார். அப்படி என்னப்பா சொன்னார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஹிந்து மதம் ஹிந்து தர்மம் இது ரெண்டுத்துக்கும் இடையில நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. ஹிந்து நூல்களில் இருக்கிற கேரக்டர்ஸ் இருக்குல்ல, அதை நான் என்னோட படத்துக்கான கேரக்டர்ஸ்க்காக கடன் வாங்குறேன். உதாரணத்துக்கு எல்லா படங்களையும் நீங்க சொல்ல முடியும், இவரோட எல்லா படங்களையும் இது போல ஹிந்து நூலில் இருக்க கேரக்டரை உங்களால் கம்பேர் பண்ணி பார்க்க முடியும். அது உங்களோட கற்பனை கிடையாதுங்க, இவர் அதை ஓப்பனாக சொல்லியிருக்காரு. அந்த ஹிந்து நூல்கள்ல இருந்து நான் கேரக்டர்ஸை கடன் வாங்குறேன்ட்டு. ரைட்டு, ட்ரிபிள் ஆர் படம் இருக்குல்ல, இந்த படத்துல வந்த மைய கேரக்டர்ஸ் கூட நான் அது போல கடன் வாங்கின கேரக்டர்ஸ் தான் அப்படின்னு ஒத்துக்கிட்டாரு. ஆனா இதை ஹிந்து மதம் அப்படின்னு பல பேரை நினைக்கிறாங்க, அது தப்புங்க. ஹிந்து மதத்துக்கு முன்னாடி இருந்தது தான் ஹிந்து தர்மம். இது ஒரு வாழ்க்கை முறை, இது ஒரு தத்துவம். நீங்க மதத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நான் ஹிந்து இல்லை, எப்படி நான் ஹிந்து இல்லைன்னு சொல்றாரு ராஜமௌலி. அதுவே தர்மத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஆமாங்க நான் தீவிரமான இந்துங்க அப்படின்றாரு. கமல் சார் பேசுற மாதிரி இருக்குல்ல உங்களுக்கு டச்சு. கண்டென்ட் ரிசர்ச் பண்றப்ப எனக்கு அப்படிதாங்க இருந்துச்சு. சரி ஓகே, ட்ரிபிள் ஆர் படத்துல நான் காட்டினது உண்மையான வாழ்க்கை முறை, வாழ்க்கையை எப்படி பார்க்கறது அப்படின்ற கேள்விக்கு நம்ம ஹிந்து தர்மத்தின்படி பார்த்தீங்கன்னா செய்யும் செயலின் பலனை பார்ப்பது அல்ல, அதைத்தான் ஹிந்து தர்மம் சொல்லிக்கிட்டு இருக்கு. ஸோ ஹிந்து தர்மத்தின்படி பார்த்தீங்கன்னா நான் தீவிர ஹிந்துன்னு அவர் திரும்பவும் மென்ஷன் பண்ணியிருக்காரு. நான் ஹிந்து தர்மத்தை பின்பற்றி வாழ்பவன்னு ஓப்பனா சொல்லியிருக்காருங்க ராஜமௌலி அவர்கள். இதை விட ஒருத்தர் ஓப்பனா சொல்ல முடியும்னு எனக்கு தெரியல. ஆனால் அவர் முன்னாடி சொன்ன ஒரு விஷயம் இருக்கு பார்த்தீங்களா, தீவிர இந்துன்ற டேர்ம், அது மட்டும்தான் எனக்கு கொஞ்சம் குழப்பத்தை ஏற்படுத்துச்சு. மக்கள் உங்களுக்கும் அப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, அடுத்தபடியா ரசிகர்கள் நியாயமான கேள்விகளை இப்போ முன்வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ராஜமௌலி அவர்கள் இந்த பேச்சு இருக்குல்ல, இதை சார்ந்து அதே கேள்விகளை மக்கள் உங்க முன்னாடி நான் கொண்டு வரேன். இதுல எது சரி தப்பு, புரிதல் இல்லாமல் எதை பேசியிருக்காப்புல, புரிதலோடு எதை பேசியிருக்காப்புல, எல்லாத்தையும் நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். முதல் கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, சார் நீங்க அடிக்கடி இந்த சோஷியல் மீடியால நிறைய போஸ்ட்லாம் போடுவீங்க ராஜமௌலி சார், கரெக்டாக ஒரு ஏழு வருஷங்களுக்கு முன்னாடி நீங்க பயங்கர ஆக்டிவா இருந்தீங்க சோஷியல் மீடியால, இப்ப இருக்கிறத விட இப்போ ஆக்டிவா இருந்தீங்க. அந்த டைம்ல இந்த வர்ணங்களை மதிக்கிற ஒரு மாதிரி நீங்க பதிவுலாம் இட்டிருக்கிறதா சொல்றாங்களே சார், உண்மை அப்படின்னு கேட்கறாங்க. இதனால ஒரு ரெண்டாயிரத்தி பதிமூணுல போடுற ஒரு பதிவு கூட எடுத்து இப்ப ட்ரெண்ட் பண்ண ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதாவது வர்ணங்களை மதிக்கிற ஒரு டைரக்டரால எப்படி எல்லாருக்குமே ஒரு சினிமாவை கொடுக்க முடியும் அப்படின்றதா ரசிகர்களோட பிரதான கேள்வியா இருக்கு. ரெண்டாவது என்ன கேள்வி கேட்கறாங்க, உங்களோட படங்கள்ல ஹிந்து மத குறியீடுகள் அதிகமாக இருக்கே தவிர ஹிந்து தர்மத்தை குறிக்கிற மாதிரி எந்த குறியீடு சார் இருக்கு அப்படின்றாங்க. சரி, ஓகே. மூணாவது கேள்வி பார்த்தீங்கன்னா, ராமாயணம் மகாபாரதம் இதுல இருக்க கேரக்டர்ஸ் மட்டும் தான் உங்க கண்ணுக்கு தெரியுமா சார்? மற்ற மதங்கள்லையும் பல கதைகள் இருக்கு, பல கேரக்டர்ஸ் இருக்கு. அந்த கேரக்டர் சார்ந்த எதனா ஒரு குறியீடை வைக்கலாமா சார் உங்க படத்துல? ஒரு சின்ன கேரக்டராச்சும் ரோல் கொடுக்கலாமே, ஆனா உங்களோட படங்கள் அப்படி வந்த மாதிரியே தெரியல சார் அப்படின்னு கேட்குறாங்க. இந்த மூன்று முத்தான கேள்விகள் இருக்குல்ல, இதுல நியாயம் இருக்கா அநியாயம் இருக்கா? ஒரு படைப்பாளியின் சுதந்திரத்தை கடிவாளம் போட்டு கட்டுப்படுத்துற மாதிரி இந்த கேள்விகள் அமைஞ்சிருக்கா? இல்லைனா விமர்சனத்துக்கு உட்பட்டவர் தானே படைப்பாளியும் படைப்போம். ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சரியான கேள்வின்றதை மக்கள் நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். ரைட்டு, இப்போ அடுத்த பஞ்சாயத்துக்கு வரலாம். சமீபத்தில் நாமெல்லாம் விழுந்து விழுந்து சிரிச்சது பார்த்தீங்கன்னா இது ஒரு குறிப்பிட்ட ட்ரெய்லரை பார்த்து தான். adipurush அந்த படத்தோட பேர். இந்தியாவில் ரொம்ப பெரிய அளவுக்கு பணத்தை செலவு பண்ணி எடுத்த படங்கள்ல இது பிரதான படம்னு சொல்லலாம். அதுவும் விஎஃப்எக்ஸ்க்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து எடுத்திருக்காங்க. லிட்டரலாக பார்த்தீங்கன்னா ஐநூறு கோடி ரூபா பட்ஜெட்னா அதில் இரநூத்தம்பது கோடி வரைக்கும் விஎஃப்எக்ஸ்க்காக யூஸ் பண்ணியிருக்காங்களாம். அப்போ நம்ம எவ்வளோ எதிர்பார்ப்போம்? இதே எதிர்பார்ப்பு இந்த படத்தில் நடித்தவங்களுக்கும் இருந்திருக்கு. அதுவும் ஹீரோ நடிச்சிருக்காருல நம்ம பிரபாஸ் அவர்கள், அவருக்கு பாகுபலிக்கு அப்புறம் பெரிய பிரேக்குன்னு ஒரு படம் கிடைக்கவே இல்லை. அப்பேற்பட்ட பிரேக்காக இந்த படம் இருக்குன்னு அவரும் எதிர்பார்த்து ட்ரெய்லரை பார்த்தாப்புல. பார்த்த மனுஷன் வெக்ஸானாரா என்னன்னு தெரியல. சமீபத்தில் வீடியோலாம் பார்த்துருப்பீங்க, பொது வெளியிலேயே டேரக்டர் ரூமுக்கு ஒரு கூப்பிட்ற மாதிரி கோவமா கூப்பிட்ற மாதிரி காமிச்சிருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா பல பேர் சொன்னது அவர் ட்ரெய்லரை பார்த்து வெக்ஸ் ஆகிட்டாருப்பா, அதனால அப்படி பிஹேவ் பண்ணாருன்னு. ஆனால் ஒரு சிலர் சொன்னது பார்த்தீங்கன்னா, எங்க அங்கே கூட்டம் அதிகமாக இருந்துச்சுங்க, அப்படி கூப்பிட்டாதான் அவர் கேட்கணும்னா அப்படி கூப்பிட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. சரி, அதுக்குள்ள நம்ம போக வேணாம் விடுங்க. இந்த ட்ரெய்லரில் மற்ற கேரக்டரை கூட விடுங்க, இந்த ஹனுமன் கேரக்டரும் ராவணன் கேரக்டரும் காண்பிக்கப்பட்டிருக்க விதம் இருக்கு, ஹிந்துக்களே கோபப்பட்டாங்க. அதுதான் அதில் பெரிய ஹைலைட்டு. ஏன்னா அந்த ட்ரெய்லர் ரிலீஸ் ஆனப்ப ட்விட்டரில் ஃபுல்லாக இதை பற்றி தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. யார் அது இதை பற்றி பேசிட்டு உள்ள போய் பார்த்தா எல்லாமே நான் பியூர் ஹிந்துன்னு சொல்லுவாங்களே, அவங்களே தான் இந்த விஷயத்தை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. என்னன்னா, ஹனுமன் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்க உடை இருக்குல்லங்க, ஆக்சுவலாக லெதர்லாம் சேர்த்து ஏதோ விலங்குகளோட தோல்ல செய்யப்பட்ட உடை மாதிரிலாம் கொடுத்துருக்கீங்க, இது அவரை ஹனுமனையே அவமதிக்கிற ஒரு செயல்ன்ற மாதிரிலாம் குற்றம் சுமத்துறாங்க. ஹிந்துவிசத்தை நேசிக்கிறவங்க இந்த குற்றத்தை சுமத்திருந்தாங்க. மக்கள் அதை தான் புரிஞ்சுக்கணும். அண்ட் இதுக்கெல்லாம் ஒரு படி மேலே போயிட்டு ராவணனை காண்பிக்கப்பட்டிருக்க விதம் சார்ந்தும் தென்னிந்தியாவிலிருந்து மிகப்பெரிய எதிர்ப்புகள் எழும்புச்சு. அதுவும் தேசிய அளவில் மிகப்பெரிய ஹிந்து அமைப்பை சேர்ந்த ஒரு சிலர், அவ்வளோயாங்க, இப்போ கேபினெட்ல இருக்கிற ஒருத்தர் கூட, மத்தியில இருக்கிற ஒருத்தர் கூட இந்த ஹனுமன் கேரக்டர் சார்ந்து தன்னோட அதிருப்தியை பதிவு பண்ணியிருந்தாரு. இந்த படத்தை தடை செய்யணும் அப்படின்னு ஹிந்து அமைப்புகளை சேர்ந்த ஒரு சிலர் போர்க்கொடியை தூக்குனாங்க. அந்த அளவுக்கு ஹிந்துன்ற அந்த டெர்மினாலஜி இந்த இடத்துல பயங்கரமா பல பேராலும் பேசப்பட்டுச்சு. அதுக்கு எதிராக படத்தை எடுத்து வச்சிருக்காங்கன்னு பல பேராலும் குறிப்பிடப்பட்டிருந்துச்சு. இப்போ அப்படியே சவுத்துக்கு வாங்க, கொஞ்சம் அரசியலுக்கு போயிட்டு வந்துடலாம். ஆ ராசா அவர்கள் சமீபத்துல ஒரு மேடையில பேசுறப்ப இந்த சூத்ராஸ் இந்த விஷயங்களை மனுஸ்மிருதியில என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னு மேற்கோளிட்டு பேசியிருந்தாரு. அது மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தி இருந்துச்சு. அதுக்கு பல பேரும் கடுமையான கண்டனங்களை பதிவு பண்ணாங்க ஒரு பக்கம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இயக்குனர் வெற்றிமாறன் அவர்கள் ஒரு ஈவெண்ட்ல பேசுறப்ப இது போல திருவள்ளுவருக்கு காவி உடை அணிகிறாங்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ராஜராஜ சோழனா இந்துன்ற மாதிரி சொல்றாங்க, அது இதுன்னு தன்னோட ஆதங்கத்தை பதிவு பண்ணியிருந்தாப்புல.
இந்த விஷயத்த சொன்னதும் பல பேரை கொந்தளிச்சாங்க. குறிப்பா பாஜக கட்சி சேர்ந்த பல பேரை கொந்தளிச்சாங்க. ஏங்க ஹிந்து தானங்க அவரு, சிவனை தானங்க வழிபட்டிருக்காரு, அவர் என்ன கிறிஸ்தவரா இஸ்லாமியரா? ஹிந்து தானே. ராஜராஜ சோழனை ஹிந்துன்னு சொல்றதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை அது இதுன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல எங்க போயிடுச்சுன்னா, இது வெற்றிமாறன் அவர்களை தற்குறின்னு சொல்ற அளவுக்கும், அதே வெற்றிமாறன் அவர்களை ஏதோ மனநோயாளின்னு சொல்ற அளவுக்கும் பல பேர் வார்த்தைகளை அடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இல்லை கொடுமை என்னன்னா, இவர் சார்ந்த சினிமா இண்டஸ்ட்ரி இருக்குல்லங்க, அதுல இருக்கிற ஒரு சிலர், ஏன் ஓப்பனா சொல்றேனே, இயக்குனர் பேரரசு அவர்களே இவரை பயங்கரமா தன்னோட வார்த்தை கணைகளால தொடுத்தெடுக்க ஆரம்பிச்சிருந்தாரு. இது மாதிரி பல பேருமே வெற்றிமாறன் அவர்களை கோபப்பட்டு வார்த்தைகளால வசைபாட காரணமா இருந்தது அவர் ஹிந்து சம்பந்தமா சொல்லியிருந்த அந்த ஒரு சில விஷயங்கள். ஸோ எங்க ஆரம்பிச்சு எது வரைக்கும் வந்திருக்கு பாத்தீங்களா? இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் மக்களே. இப்ப சுப்ரீம் கோர்ட்ல ஒரு வேலையை ஒருத்தர் பார்த்துருக்காங்க. ஆக்சுவலாக அது என்ன சொல்றதுன்னு தெரியல. அதோ சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள்லாம் செம கடுப்பாயிட்டு அந்த மனுதாரரை வார்ன் பண்ணி அமைச்சிருக்காங்க. என்ன தெரியுமா நடந்திருக்கு? பசுவை தேசிய விலங்கா அறிவிக்கணும். எப்படி? நம்மளோட தேசிய விலங்கு எது? கரெக்ட், புலி. ஆனா அந்த மனுவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இனிமே இந்தியாவோட தேசிய விலங்கா பசு தான் இருக்கணும். இது சம்பந்தமான அறிவிப்பை வெளியிடுறதுக்கு மத்திய அரசுக்கு சுப்ரீம் கோர்ட் உத்தரவு பிறப்பிக்கணும் அப்படின்னு அந்த மனுவில் சொல்லிட்டு அந்த மனுவை சுப்ரீம் கோர்ட்ல தாக்கல் பண்றாங்க. கோவன்ஷா சேவா சடன் அப்படின்ற அமைப்பை சேர்ந்தவங்க ரெண்டு நீதிபதிகள் அமர்வுங்க. அந்த மனுவை பாக்குறாங்க, கொந்தளிச்சிட்டாங்க, லிட்டரலா கொந்தளிச்சிட்டாங்க. என்னன்னு தெரியுமா நீதிபதிகள் கேட்டிருந்தாங்க, இதுதான் கோர்ட்டோட வேலை நினைச்சுன்னு இருக்கீங்களா? இது போல மனுவை கொண்டு வந்து தேசிய விலங்கு மாத்தணும்ன்றது, அதுவும் பசுவை வைக்கணும்ன்றது, இந்த மனுவெல்லாம் நீங்க போட்டீங்கன்னாக்கா இதுக்கு அபராதம் விதிக்கப்படும் தெரியல, எதுக்கு தெரிஞ்சதெல்லாம் தாக்கல் பண்றீங்க அப்படின்ற கேள்வியை அந்த நீதிபதிகள் அமர்வே கேட்டிருந்துச்சு. எங்கெங்க அடிப்படை உரிமை மீறப்பட்டிருக்கு சொல்லுங்க அப்படின்னு கேட்டாங்க. ஏன்னா அவங்க சொல்லியிருக்காங்க அந்த மனுவில், அடிப்படை உரிமை மீறப்படுது, பசுவை தேசிய விலங்கு அறிவிக்கணும்னு சொல்லிட்டு. அதான் நீதிபதிகள் கேட்கறாங்க, எங்கப்பா அடிப்படை உரிமை மீறப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு. உங்களுக்காக சட்டத்தை நாங்க காத்துல பறக்க விடணுமா அப்படின்னு ஜட்ஜஸே கோபமா கேட்டிருக்காங்க. நீங்க மனுவை கோர்ட்ல போடுறீங்கன்ற ஒரே காரணத்துக்காக இருக்கிற சட்டத்தை விட்டுட்டு உங்களுக்கு புதிய சட்டத்தை ஏற்ற முடியுமா என்ன? அதுதான் அவங்களோட வார்த்தை தோடியில இருந்த விஷயங்கள். அதுக்கப்புறம் லிட்டரலா இந்த மனுவை ஏற்று விசாரிக்கலாம் முடியாது, நாங்க தள்ளுபடி பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு, இது மாதிரி இன்னொரு வாட்டி மனு எதனா தாக்கல் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அபராதம் விதிக்கப்படும்னு வார்ன் பண்ணி அமைச்சிருக்காங்க அந்த நீதிபதிகள். மனுதாரர் இதுக்கப்புறம் என்ன பண்ண முடியும், வாபஸ்ன்ற ஒரு முடிவு தான் எடுத்துட்டு போனாப்புல. ஓகே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் ஆர்த்திகவாதியோ இல்லைன்னா பகுத்தறிவாளியோ, அதை அவங்க அவங்க நம்பிக்கை, அதை விட்டுட்டு நீ இப்படிதான் இருக்கணும்ட்டு ஒருத்தரை போய் டிசைன் பண்றதெல்லாம் தேவையில்லாத வேலை தான். அது மதம் சார்ந்தோ மற்ற எந்த விஷயம் சார்ந்தோ இருந்தாலும் தேவையில்லாத வேலை தான். அதாவது ஒரு மூட நம்பிக்கை பண்றப்ப நீ அவ சேர்ந்து இதே மூட நம்பிக்கை பண்ணுனானா தப்பு. அதை மூட நம்பிக்கைன்னு தெரிஞ்சே ஒருத்தர் பண்ணிக்கிட்டு இருப்பாரு, அவர் என்ன சொல்லி கூப்பிடுறது நீங்க முடிவு பண்ணீங்க, அதில் நான் கமெண்ட் பண்ண விரும்பல. ஆனா ஒருத்தரோட நம்பிக்கைன்னு ஒரு விஷயம் இருக்குல்லங்க, அதுல கைவிட்டு பார்க்கறது தான் தப்புன்னு சொல்றேன். ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த அரசியல் சினிமா இந்த ரெண்டு செக்மெண்ட்லயுமே மத சித்தாந்தம் அப்படின்ற ஒன்று வந்துருச்சுன்னா அது ஒருத்தர் ரெண்டு பேரோட நின்றாதுங்க, லட்சக்கணக்கான மக்களை அப்படியே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். ஏன்னா ஒரு கட்சின்னு இருந்துச்சுன்னா அந்த கட்சியோட தொண்டர்கள்னு பல லட்சம் பேர் இருப்பாங்க. இன்னொரு பக்கம் ஒரு சினிமா படம்னு வருதுன்னா அதில் உங்களோட அபிமானம் பெற்ற நட்சத்திரங்கள் நடிக்கிறாங்களே இயக்குறாங்க அப்படின்னா அந்த படத்தை ஃபாலோ பண்ணி தூக்கி கொண்டாடுற பல லட்சம் ரசிகர்கள் இருக்காங்க. ஸோ அவங்களாம் என்ன பண்ணுவாங்க, சினிமாவில் இந்த மதம் தான் பெருசு, இந்த சாதி தான் பெருசுன்னு ஒருத்தர் பெருமை பேசிக்கிட்டே இருந்தாங்கன்னா அதை அப்படியே ஃபாலோ பண்ண ஆரம்பிப்பாங்க. ஓ இதுதான் பெருசா, அப்போ நம்மளாம் சிறுசான்னு சொல்லி ஆட்டோமேட்டிக்காக சப்கான்ஷியஸில் ஒரு விஷயம் போயிடும். இது தேவையா? அரசியலே அதே தான். ஸோ இந்த ரெண்டு விஷயத்துலையும் மத சித்தாந்தம் அவசியமற்றதை நான் பர்சனலாக நினைக்கிறேன். மூணாவது விஷயங்க, பகுத்தறிவாளிகள் சார்ந்த ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். அதாவது கடவுளை ஏன் வெறுக்கிறாங்க, கடவுளை ஏன் இல்லைன்றாங்கன்னு சொல்லிட்டு பகுத்தறிவாளிகள் ஒரு விளக்கத்தை கொடுப்பாங்க. அது ஏற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்கா இல்லையான்றதை மக்கள் நீங்க முடிவு பண்ணிக்கலாம். அதாவது வர்ணாசிரமம், இந்த வர்ணங்களை வச்சு பார்த்தீங்கன்னா நான்கு பிறப்புகளை சொல்லுவாங்க. பிரம்மனோட தலையிலிருந்து ஒருத்தர், அப்புறம் மார்பில இருந்து ஒருத்தர், வயிற்றுல இருந்து ஒருத்தர், கால்கள்ல இருந்து ஒருத்தர். அந்த ஒருத்தர் ஒருத்தர் யாரை மென்ஷன் பண்றேன்னு இதுக்கு முன்னாடி மனுஸ்மிருதி சம்பந்தமா ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவா புரியும். இப்படி பிரம்மன் கிட்ட இருந்து தான் வர்ணங்கள் பிறந்திருக்கு, அதன் மூலமா தான் சாதிகள் நிறைய வந்திருக்கு. அப்படின்னா அந்த பிரம்மனே இல்லாம இருந்துட்டா இந்த சாதிகள் இல்லாம இருக்குமே அப்படின்றதுனாலதான் அந்த அடி மடியில கை வச்சாங்க. கடவுளே இல்லைன்னு சொல்லிட்டா மதம் சாதின்ற ஒண்ணு இல்லாம இருக்குமேன்னு சொல்லிட்டு இதைத்தான் பகுத்தறிவாளிகள் முன்வைக்கிற நீண்ட ஆண்டுகள் முன்வைக்கிற ஒரு மிகப்பெரிய விளக்கமா இருந்துகிட்டு இருக்கு. இதுக்கு ஏதாவது மறுப்பு சொல்ல முடியுமா? இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க ஒரு சிலரால மறுப்பு சொல்ல முடியுமா? அப்படி சொல்ல முடிஞ்சா தாராளமா நீங்க தெரிவிக்கலாம். அடுத்து நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம் மக்களே, அதாவது இந்த ராஜராஜ சோழன் இந்து இல்லைன்ற மாதிரி ஒரு விஷயம் பெருசா பேசப்பட்டுச்சுல. அப்ப பல பேருமே சொன்னது, ஏன்பா ஈசனை நம்ம ஹிந்துசத்துல தான் கும்பிடுறோம், விஷ்ணுவையும் ஹிந்துசத்துல தான் கும்பிடுறோம், அந்த காலகட்டங்கள்ல ராஜராஜ சோழன் சிவனை தான் வழிபட்டுட்டு இருந்தாரு, சோ அவர் ஒரு வீர சைவர். இன்னொரு பக்கம் விஷ்ணுவை வழிபட்டவங்களும் இருக்காங்க, அவங்க வீர வைஷ்ணவர்கள். இந்த ரெண்டு சமயத்துக்குள்ளதான் பிரச்சனை போயிட்டு இருந்துச்சே தவிர ஹிந்துன்ற வார்த்தை பதம் எந்த கல்வெட்டிலுமே குறிப்பிடப்படலை. சோ நீங்க சொல்ற மாதிரி சிவனும் விஷ்ணுவும் ஹிந்து மதத்தை சேர்ந்த கடவுள்கள் அப்படின்னா எதுக்காக அந்த காலகட்டத்துல ரெண்டு தரப்பினரும் அடிச்சுக்கணும்? விஷ்ணு பெருசா சிவன் பெருசான்னு எதுக்கு இவங்களுக்குள்ளே பிரச்சனை அவ்வளவு பெருசா இருக்கணும்? அப்போ ஹிந்து மதம்னு பொருத்தி பார்க்க முடியாத எல்லாத்தையும் ஒன்னா வேற வேற மதமா தானே இருந்திருக்கு, அப்படித்தானே கண்ணோட்டத்துல பார்க்கணும். சோ வெற்றிமாறன் சார் கரெக்டாக தானே சொல்லியிருக்காரு, இது எதுக்காக பல பேரை குறை சொல்றீங்க அப்படின்னு இப்போ ஒரு பெரிய விளக்கம் கொடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இது எல்லாத்த விட மேல அஞ்சாவது மக்கள் முக்கியமான சிந்திக்க வேண்டிய விஷயம், நீங்க யூஸ் பண்ற டூத் பேஸ்ட் இருக்குல்லங்க, அதுல இருந்து நைட்டு நீங்க தூங்குறதுக்கு முன்னாடி லைட் ஆஃப் பண்றீங்களே அந்த சுவிட்ச் வரைக்குமே அரசியல் எல்லாத்துலயும் கலந்துருக்கு. மதத்தை பேஸ் பண்ணி அரசியல் நாளுக்கு நாள் பெருசா போயிட்டு இருக்கு, கடவுளை பேஸ் பண்ண அரசியல் பெருசா போயிட்டு இருக்கு, சாதியை பேஸ் பண்ண அரசியல் அதை விட பெருசா போயிட்டு இருக்கு. இதுல மக்கள் சிக்காம தவிர்க்கிறது எப்படின்னு மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதுங்க. இல்லைன்னா நீங்க மீனா மாதிரி யாரோ ஒருத்தர் போடுற தூண்டில்ல, அரசியல்வாதிகளே சொல்றேன், அவங்க போடுற தூண்டில்ல இலக்காகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த பிராக்டிக்கல் டிஃபிகல்ட்டி நீங்க தெளிவா புரிஞ்சுக்கிட்டா நமக்கு நல்லது, அவ்வளவுதான். அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.